ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவேத்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேத்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலெங்களை கொள்ளாமற் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தான் ஏற்றைக்கும் ஏழேல் பிறவேக்கும் உன்றன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரெம் பவ.
வணக்கம். மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள், திருப்பாவை இருபத்தி ஒன்பதாவது பாட்டு. இந்த பாட்டு வர்ற போதே நான் முதல் பாடலில் சொன்ன மாதிரி ஆண்டாள் அந்த விடைபெறுகிற தயக்கமான வார்த்தைகளை சொல்கிற மாதிரி நமக்கு தோணும். அப்போ போயிட்டு வரட்டுங்களா அப்படி நம்ம கேட்போம் பாருங்க. அது மாதிரி இந்த பாட்டில் ஆண்டாள் பேசுகிற வார்த்தைகளை பாருங்கள். நாங்கள் அதிகாலை நேரத்தில் உன்னை நோக்கி வந்திருக்கிறோம் எம்பெருமானே, நோன்பிருந்து வந்திருக்கிறோம், உன்னிடத்தில் வேண்டியவற்றை கேட்டு வந்திருக்கிறோம். என்ன கேட்கப் போகிறோம்? மோட்ச லோகத்தை எங்களுக்கு நீ அருள வேண்டும் என்று கேட்கப் போகிறோமா? அவையெல்லாம் இல்லை. நாங்கள் இன்றைக்கு மட்டுமில்லை, ஏழு ஏழு பிறவிகள் எடுத்தாலும் அப்போதெல்லாம் நீ எங்களோடு இருக்க வேண்டும். எப்படி பாரத போருக்கு அர்ஜுனனும் துரியோதனனும் அழைத்த போது நான் வேண்டுமா என் படை வேண்டுமா என்று கேட்டவுடன் துரியோதன் படைகளை கேட்டான். அர்ஜுனன் சொன்னான், நீ இருந்தால் போதும் கண்ணா, நாங்கள் வெல்வோம் என்று. அப்படி நீ என்னும் எங்களோடு எல்லா காலத்திலும் இருக்க வேண்டும். அதை நோக்கித்தான் நாங்கள் உன்னை வேண்டுகின்றோம், கேட்கின்றோம். சிற்றம் சிறுகாலை வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரேடியே போற்றும் பொருள்களாய்.
சிற்றம் சிறுகாலை பாருங்க, விடிகால பொழுது வெள்ளன கிளம்பி அப்படின்னு சொல்லுவோம். சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய். பொன்னாளாகிய தாமரை ஒன்றின் திருவடிகளை நாங்கள் வாழ்த்தி வணங்கி கேட்பது என்ன தெரியுமா? பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. நாங்கள்லாம் மாடு மேய்க்கிற குலம்தான், ஆனால் நீ அந்த குலத்தை தேர்ந்தெடுத்து வந்து தோன்றினாய். இற்றை பறிகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இந்த கோவிந்தாங்கிற பா பேரை இந்த பாடலையும் திருநாமத்தை இந்த பாடலையும் சொல்கிறான் ஆண்டாள். வரிசையாக சொல்லிக்கிட்டே வர்றா. அது உயர்வான சொல். பன்னிரண்டு திருநாமங்களில் கோவிந்தா என்கின்ற சொல் அப்படிப்பட்ட சொல். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமையாவோம் உமக்கே யாம் ஆட்செய்வோம் மற்ற எம் காமங்கள் மாற்றியலோரெம்பாவாய். இன்றைக்கு மட்டுமில்லை, நாங்கள் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் சரி, எப்படி கர்ணன் போர்க்களத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா கேட்டபோது இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயம் நீ அருளல் வேண்டும்னு கேட்டானாம். நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் இல்லைன்னு என் வீட்டு வாசலில் வந்து யாராவது நின்னா எதுவும் இல்லை போ அப்படின்னு சொல்லாத இதயத்து கொடுன்னானாம். பொருளை கொடுன்னு கேட்கல. ஏன்னா பொருள் இருக்கிற இடத்துல அருள் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே யாவோம் உமக்கே யாம் ஆட்செய்வோம் மற்ற எம் காமங்கள் மாற்றியல் பாவாய். எங்களுடைய தீமைகளை எல்லாம் அகற்றி எங்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை பிறவிகள் நாங்கள் எடுத்தாலும் அத்தனை பிறவில் பிறவியிலும் உன்னோடு இருப்போம் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் எங்கள் பிறவிகளை தொடர வேண்டும். இதுவே நாங்கள் வேண்டுகிற வேண்டுகோள் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் அற்புதமாக சொல்லுகிறார்.
விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பு அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ ஏ.
வணக்கம். திருப்பள்ளி எழுச்சி ஒன்பதாவது பாடல். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டார் விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வன் திருப்பெருந்துறையாய் வெளியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதிருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலை நாம் கேட்குறோம், பொருளை பாருங்க. விண்ணகத்தேவர்கள் நன்னவும் மாட்டார். விண்ணகத்தே வாழுகின்ற தேவர்கள் அவர்களே வழிபடத்தக்க கடவுளர்களாக மற்றவர்கள் எண்ணினாலும் அவர்களும் கூட உன்னை அணுக முடியாத பெருமையுடையவன் நீ. விண்ணகத்தேவர்கள் நன்னவும் மாட்டார் விழுப்பொருளே உனது தொழுப்படியோங்கள், நாங்கள் உன்னை தொழுது பணி செய்கின்ற அடியார்கள். நீ எங்களுக்காக என்ன செய்கின்றாய்? மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, எங்களை கடைத்தேற்றம் செய்வதற்காக மண்ணுலகுக்கு வருகிறாய். வந்தி என்னும் அனாதை கிழவிக்கு அவள் உய்யும் பொருட்டு பிட்டுக்கு மண் சுமக்க வந்த பெருமாள் நீதானே, பெரும்படியும் பெற்றாயே. மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வன் திருப்பெருந்துறை உரையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கழிதருதேனே. எங்கள் கண்ணின் பாவையாக இருப்பவனே, என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோ என்று பாரதி சொல்வது போல எங்களுக்கு கண்ணாகமும் அந்த கண்ணின் ஒளியாகவும் இருப்பவன் நீதானே. கண்ணகத்தே வந்து கழிதருதேனே கடல் அமுதே, கடலில் கிடைத்த அமுதம் போன்றவனே, கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய். அமிழ்தம் போன்றவனே, கரும்பின் சுவை போன்றவனே, எங்களுக்கு அருள் செய்பவனே, என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய். இந்த உலகம் உடல் என்று சொன்னால் அந்த உலகத்துக்கு உயிர் நீதானே. உயிரானவனே எம்பெருமானே, உன்னை நாங்கள் துயிலெழுப்புவதற்காக வந்திருக்கிறோம். எழுந்து வந்து எங்களுக்கு நீ அருள் செய்ய வேண்டும். தேவர்கள் உன்னை அணுக முடியாது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் உள்ளத்தில் நீ இருப்பவன் ஆதலால் உன்னை உரிமையோடு நாங்கள் வந்து பார்ப்பதற்கு நாங்கள் பெருமையுடையவர்களாக தெரிகின்றோம். எங்களுடைய வழிபாட்டை வேண்டுதலை ஏற்று நீ எழுந்து வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று பாடலை முடிக்கின்றார் மணிவாசகர்.